ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிறைய விஷயம் பிளான் பண்ணி தான் ஒரு விஷயத்த பண்ணுவோம். இப்போ எங்கன்னா வெளியே போகிறதுனா கூட அதை பிளான் பண்ணி தான் செய்வோம். அந்த மாதிரி செஞ்சாலும் அது ஒரு ஓகே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சில விஷயம் நம்ம திடீர்னு பிளான் பண்ணுவோம். ஆனால் திடீர்னு பிளான் பண்ண விஷயம் தான் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி தாங்க இந்த சிக்கன் செஞ்ச கதையுமே. சரி வாங்க, அது என்ன கதைன்னு சொல்கிறேன். நாங்கள் சண்டே எங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். சரி அப்படியே போகிறத விட ஒரு நேச்சுரலான பிளேஸாக போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் போன இடம் தான் எங்கள் பாட்டியோட வீடு. இது எங்கள் பாட்டி வீட்டு வாசலில் உட்காந்தோம்னா தெரிகிற வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க. இது பார்க்க வேணால் சின்னதாக இருக்கலாம், மலையெல்லாம் ஃபோனில் அப்படி தெரியுது, நேரில் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தென்னை மரங்க, வாழை மரங்க, என்னுடைய சின்ன வயசு மெமரி ஃபுல்லாகவே என் பாட்டி வீடு தான். இது அவ்வளோ அழகான கிராமம். இது நாங்கள் வெளியே போன இடத்துல பனை மரங்கள் இருந்தது. அங்கே இருந்த இந்த தூக்கணா குருவிக்கூடு, இந்த குருவிக்கூடு பார்த்தா யார் யாருக்கெல்லாம் இது ஞாபகம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு. இந்த குருவிக்கூடு பார்க்கும் போதே ஒரு சந்தோஷம், மன நிறைவு எல்லாமே இருந்ததுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி மலை, நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி ஆறு. இந்த ஆறில் இப்போ வேணால் தண்ணி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மழை காலத்தில் இது ஃபுல்லாக நிரம்பி போகும். இது என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வெளியே போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு பாதி தூரம் வந்துட்டோம். பாதி தூரம் வந்ததுக்கப்புறமா என் தங்கச்சி நம்ம வெளியே அப்படியே போகிறத விட எதுனா எடுத்துகிட்டு போய் செஞ்சு சாப்பிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். நாங்களும் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம், பாத்திரம் எதுவும் இல்லையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். வேணாம், நம்ம இருக்க என்னென்ன கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம், இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு போயிட்டு சிக்கன் கடைக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். சிக்கன் கடைக்கு போனதும் ஒரு முழு கோழியை அப்படியே வெட்டி தர சொல்லி வாங்கிட்டோம். அங்கே தொங்கிட்டு இருந்த எல்லா மசாலா பாக்கெட்லேயும் ஒரு ஒரு மசாலா பாக்கெட்டாக வாங்கிட்டோம். எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தால் வர வழியில் எலுமிச்சம்பழம் இருந்தால் நல்லாயிருக்கும்னா எலுமிச்சம்பழம் மரம் இருந்தது, எலுமிச்சம்பழத்தை பறிச்சிட்டோம். கருவேப்பிலை வேணும்னு கருவேப்பிலையும் இருந்தது, அதையும் பறிச்சிட்டு வந்துட்டோம். இந்த எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. இந்த மசாலாவை நம்மளுடைய ஹீரோ, அதான் சிக்கன் தலைவர் மேலே போட வேண்டியது தான் பாக்கி. நம்ம சின்ன வயசுலலாம் கூட்டாஞ்சோறு செஞ்சுருப்போம். அப்போ வந்து நம்ம வந்து நிறைய பொருள் நமக்கு கிடைக்காது, என்னென்ன இருக்கோ அதை வச்சு தான் செய்வோம். ஆனாலும் நம்ம எல்லோரும் ஒன்றா செய்கிறதுனாலையோ என்னன்னு தெரியல, அந்த கூட்டாஞ்சோறு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில டைமில் உப்பு இருக்காது, காரம் இருக்காது, புளிப்பு இருக்காது. ஆனால் இருந்தாலும் நம்ம எல்லோரும் கும்பலாக செஞ்சு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க இந்த சிக்கனும் இருந்தது எங்களுக்கு. நாங்கள் இதில் எல்லாமே அது இதுன்னு இருந்தது, ஒரு சிலது இருந்தது, ஒரு சிலது இல்லை. இருந்தாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், ஒன்றா வந்திருக்கோம், ஒரு நல்ல மெமரியாக இருக்கும்னு தான் செஞ்சோம்.
பார்த்தீங்களா, தலைவர் மேலே மசாலா போட்டதும் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாரு. பார்க்கவே நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. உங்களுக்கு ஃபோனில் எப்படின்னு தெரில, நிஜத்தில் எங்கள் எல்லாருக்குமே அப்படி தான் இருந்தது. இந்த வாசனைக்கு நாங்கள் டெம்ட் ஆனதை விட எங்கள் பக்கத்தில் இருந்த நாய், காக்கா, பூனைங்க தான் நிறைய டெம்ட் ஆகிடுச்சு போல இருக்குது. அதுங்கக்கிட்டேருந்து காப்பாற்றி இந்த சிக்கனை சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு பாடாயிடுச்சு. சரி, இவங்க இந்த மாதிரி சிக்கனை சுட்டுட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான், என் தங்கச்சிங்க, என் தம்பிங்க எல்லாம் பக்கத்தில் இருந்த ஆறில் போயிட்டு மீன் பிடிக்க போயிட்டோங்க. அந்த மீனை பிடிச்சிட்டு வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கள். இந்த ஆற்றுல ஒரு சின்ன இடத்துல கொஞ்சம் நிறைய தண்ணி வந்துச்சு. இதில் என் ஹஸ்பண்ட் கையை வச்சதும் அவர் கையில் எவ்வளோ மீனுங்க வந்து அழகாக விளையாடும்னு பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இயற்கை நமக்கு நேச்சுரலாகவே நிறைய விஷயத்த கொடுத்துருக்கு. இயற்கையே ஒரு அழகு. நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இயற்கையை ரசித்தோம்னாவே நம்ம பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். ஒன்றுமே இல்லைன்னா தோணுன்னு சொல்ல முடியாது. ஒரு கொஞ்ச நேரம் நம்ம சந்தோஷமாக, நம்ம முழு மனசோட சந்தோஷமாக சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையே அழகானது தானே மாறிடும். அவர் கையில் எல்லாம் குட்டி குட்டியாக மீன்கள் அழகாக வந்து விளையாடிட்டு விளையாடிட்டு போச்சு. இது பார்க்கவும் ரசிக்கவும் எங்களுக்கு அவ்வளோ மன நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்த கேப்பில் எங்கள் அண்ணா இதை சுட்டு எடுத்துட்டாரு. எனக்கு இந்த கோழியில் இருக்கிற மண்ணீரல் வந்து அவ்வளோவா பிடிக்காது. நான் என்ன பண்ணேன், அதில் கொஞ்சமாக மசாலா போட்டு இலையில சுற்றி, வாழை இலையில சுற்றி இந்த நெருப்பில் போட்டுட்டேன். அது வெந்துடுச்சு. ஆனால் அது சாப்பிட்டோம்னா அந்த பிளட் ஸ்மெல்லு, எந்த ஒரு ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வரலங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்த்தீங்களா, தலைவர் சூப்பராக ரெடி ஆகிட்டார். நாங்கள் சாப்பிட போகிறோம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். Tamizhum suvaiyum பரவட்டும்.